Subscribe to my channel.
நெல்லை மாவட்டத்தில் கூட்டுறவு துறையில் பல கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் விற்பனையாளர்கள் பணி மாறுதலுக்கு மேலாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் லஞ்ச லாவண்யம் பெற்றுக்கொண்டு முறைகேடான முறையில் தகுதியில்லாத நபரை மேலாளராகவும் விற்பனையாளராகவும் பணியில் அமர்த்தி வருகிறார்கள். அப்படி கையூட்டு கொடுத்து லஞ்சம் கொடுத்து பதவிக்கு வருபவர்கள் ரேஷன் அரிசி உட்பட ரேஷன் பொருட்களை கடத்துகிறார்கள், கள்ளச்சந்தையில் விற்பனை செய்கிறார்கள். பல கோடி ரூபாய் மதிப்பிலான ரேஷன் அரிசி, ரேஷன் பொருட்கள் தொடர்ந்து கடத்தப்பட்டு வருகிறது. இந்த பணம் சிஎஸ்ஆர், ஜேஆர் உட்பட அனைத்து உயர் அதிகாரிகளுக்கும் செல்வதாக தகவல் வருகிறது. அதற்கான சில ஆதாரங்கள் இருக்கிறது. அந்த வகையில் திருநெல்வேலி மாவட்டத்தில் நடைபெறுகிற கையூட்டு, லஞ்ச லாவண்யம், ரேஷன் அரிசி கடத்தல் உள்ளிட்டவற்றை உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலையிட்டு தடுத்து நிறுத்த வேண்டும் என்று இந்த புகார் மனுவை கொடுத்திருக்கிறேன். மீறினால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இதற்கான நிவாரணத்தை, தீர்வினை தேடிக்கொள்வேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது குறித்து அந்த தக துறை அமைச்சர் கவனத்திற்கு ஏதாவது கொண்டு வ- கொண்டு போறீங்களா?
நிச்சயமாக உயர் அதிகாரிகள் அத்தனை பேரும் கொண்டு போவோம். துறை அமைச்சர் சம்பந்தப்பட்ட எல்லாத்துக்கும் தகவல் கொண்டு போவோம். நெல்லையில் ரேஷன் அரிசி கடத்தல் மிக தீவிரமாக நடைபெற்று வருகிறது. சாதி ரீதியாகவும் பதி பணியில் அமர்த்தப்படுகிறார்கள் அதிகாரிகள். சாதி ரீதியாகவும் லஞ்ச லாவண்யம் பெற்றுக்கொண்டும் பதவியில் அமர்த்தப்படுவார். குறிப்பிட்ட அதிகாரிகள் குறிப்பிட்ட குறிப்பிட்ட அதிகாரிகள் குறிப்பிட்ட சிலரை மோசடியாக தகுதி இல்லாதவர்களை அந்த பணியில் பணி மாறுதல் கொடுத்திருக்கிறார்கள். மேலாளர் பதவிக்கு தகுதி இல்லாதவர்கள் சிலர் மேலாளராக இருந்து வருகிறார்கள். அதனால் அவர்கள்தான் முக்கியமாக இந்த கடத்தலுக்கும் லஞ்ச லாவண்யத்துக்கும் காரணமாக இருக்கிறார் குறிப்பிட்ட மேலாளர்கள். பெறப்படுகிற லஞ்சம் லாவண்யம் உயர் அதிகாரிகள் வரைக்கும் செல்வதாக தகவல் வருகிறது.
இப்போ இவங்க மேலே என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்?
துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும், சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும்.
அதான் அது பணியிடை மாற்றமா இல்லை பணி
பணி தற்காலிகமாக பணி நீக்கம் செய்து நடவடிக்கை எடுத்து நிரந்தரமாக பணி நீக்கம் செய்ய வேண்டும். சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
சரி.